Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான். அதுவும் வந்து வித்தியாசமான ஒரு காயில் செய்ய போகிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இது நம்ம வீட்டில் பறிச்ச நுரை பீர்க்கன், மூணு பீர்க்கங்காய் நேற்று பறிச்சேங்க மா தோட்டத்தில். அதையெல்லாம் நல்லா தோல் சீவிட்டு நார்மல் பீர்க்கங்காய் மாதிரியே இதையும் தோல் சீவிட்டு அந்த தோலையும் நம்ம துவையல் அரைக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சோடனே ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. நான் மேக்ஸிமம் சின்ன வெங்காயமாக தான் யூஸ் பண்ணுவேன். பட் இன்றைக்கி கொஞ்சம் சோம்பேறியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் பெரிய வெங்காயம் போட்டுட்டேன். அதோட ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு மட்டும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிக்கலாம். இது வதங்குற டைமுக்குள்ளே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தக்காளி இந்த சைஸில் பொடிசாக கட் பண்ணிக்கலாம் வாங்க. இந்த அளவு வெங்காயம் வதங்கின உடனே நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதையும் நல்லா அதோட வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளியையும் போட்டு நல்லா அது ஒரு மாதிரி மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது வதங்கும் போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி, எந்த அளவு மிளகாய் பொடி போடுறீங்களோ அந்த அளவுக்கு மல்லிப்பொடி, அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூன் சீரகப்பொடி, இது எல்லாத்தையும் போட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நல்லா மசால் வடை போகிற வரைக்கும் வதக்கலாம். நல்லா மசால் வடைலாம் போகிற அளவுக்கு நம்மளா வதக்கிட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினப்பயே நல்லாயிடும். இப்போ நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பீக்கங்காயை ஃபுல்லாக போட்டு இந்த மசாலா எல்லாமே அதில் நல்லா அப்சர்வ் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதக்கிக்கலாம். தண்ணியே ஊற்றாமல் இந்த அளவுக்கு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வதக்கிக்கிட்டே இருக்கும்போதே இங்கே பாருங்கள், கர குறைஞ்சி வந்துச்சு பார்த்தீங்களா? நல்லா ஒரு ஆஃப் பாயில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா போட்டு அதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து மட்டும் விட்டால் போதும். ஏன்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நம்ம தயிரெல்லாம் விட போகிறோம். ஸோ கொஞ்சமாக விட்டு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெந்து வரும். இது வந்து கிரேவி தான், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாக கூட்டு மாதிரி இல்லாமல் கிரேவி மாதிரி வைக்கணும். இது வந்து சப்பாத்தி, அப்புறம் இட்லி, தோசை, ஆப்பம், அதுக்கப்புறம் சாதம். சாதத்தில் போட்டு கூட பிசைஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். இன்றைக்கி நான் அப்படி தான் வைக்கிறேன். முருங்கைக்கீரை பொரிச்சிருக்கேன், நம்ம வீட்டில் நேற்று பறிச்சது. அதுக்கப்புறம் பீக்கங்காய் கிரேவி வைக்க போகிறேன். குழம்பு இன்றைக்கி வைக்கலை, இதை போட்டு. ஏன்னா நிறைய நாள் வந்து குழம்பு வந்து அவாய்ட் பண்ணிடுறது. ஏன் அப்படின்னா இந்த காய் ரெண்டும் நிறையா இருக்குது ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறப்ப வந்து குழம்பும் வச்சோம் அப்படின்னா கட்டாயம் ஏதாவது மிச்சம் வரும். அப்புறம் மறுநாள் தள்ளி தள்ளி போகும், ஃப்ரெஷ்ஷாக காய்கறி சாப்பிட முடியாமல் போயிடும். ஸோ முருங்கைக்கீரையும் இன்றைக்கி நிறைய தான் இருந்தது. ஸோ பீக்கங்காயும் இப்போ நிறைய தான் இருக்குது. ரெண்டு பேருக்குங்கிறது இது ஜாஸ்தி தானே. ஸோ அதனால் நான் வந்து இன்றைக்கி கிரேவியோடு விட்டு அந்த கீரையை வச்சு தான் சாப்பிட போகிறோங்க. இது கொஞ்சம் மூடி போட்டுடலாம். நல்லா மசால் வாடெல்லாம் போய் கிரேவி நல்லா ஒரு மணமாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த டைமில் நம்ம இங்கே பாருங்கள், கெட்டி தயிர் ஒரு பெரிய குழி கரண்டிக்கு ஒரு கரண்டி ஊற்றணும். நான் சின்ன கரண்டிங்கிறதுனால ஒன்றரை கரண்டி கிட்ட ஊற்றுறேன். இதை நல்லா சிம்லேயே தாங்க இருக்குது. புளிக்காத தயிர், நேற்று ஊற்றின தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணால் ஒன்று போல் வருது அப்படின்னா விடுங்க. இல்லைன்னா லைட்டாக மிக்சியில் ஒரு அடி அடித்து ஊற்றுனீங்கன்னா க்ரீமியாக இருக்கும். இல்லை இந்த தயிர் ஊற்ற பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க, சரிங்களா? நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக தான் இப்படி நல்லா பண்ணும்போது அந்த தயிர் மிக்ஸ் ஆகி வர மாதிரி இருந்தால் பாருங்கள். அப்படி இல்லைனாக்கா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி ஊற்றுருங்க. இப்போ அடுத்து நம்ம இதில் போட வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. கஸ்தூரி மேத்தியை நல்லா கையில் கசக்கி ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. அப்படியே இதில் கொத்தமல்லி தழைகளையும் அப்படியே தூவிட்டு இறக்க வேண்டியதாங்க. இது போட்டு சாதத்தில் சுடு சுடுன்னு பழைய சாதத்தில் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும், போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. ஓகே, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக இது நார்மல் பீர்க்கங்காயில் கூட சொல்லலாம், செய்யலாம். இந்த பீர்க்கங்காய், நுரை பீர்க்கங்காய், மெழுகு பீர்க்கங்காய் எதில் வேணாலும் செய்யலாம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.